அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு தலைகீழாய் திடீர் மாற்றம், கடன், ஏமாற்றம், துரோகம் அனைத்தும் மறையும் காலம் விருச்சிக ராசிக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி முதல் ஆட்சி பலத்துடன் பெயர்ச்சியாகும் செவ்வாய். இதன் காரணமாக விருச்சிகராசினியர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதேபோல் சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்று புதனும் இணைந்து சஞ்சரிக்கின்றாங்க. அதே போல துலாம் ராசியில் சஞ்சரித்த செவ்வாய் தற்போது விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஆட்சி பலம் பெறுகிறார். அதே போல கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சகராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னர் செவ்வாயை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். செவ்வாயினுடைய அனுகிரகம் இருந்தால் ஒருவருக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது ஒரு ஜாதகருக்கு சொந்த வீடு, இனிய மன வாழ்க்கை, செல்வம் அளிக்கும் பூமிக்காரகன். செவ்வாயினுடைய கிரகத்தின் சூட்சம கிரகங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் ஒருவர் உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்கின்றது ஜோதிட சாஸ்திரம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகம். செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியாகிறார். பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், இரத்த சம்பந்தப்பட்டவை, மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு செவ்வாய் அதிபதியாகிறார். நவகிரகங்கள்ல மன இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய். ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை, போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான். குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் 35 வயதுக்குட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்கள்ல இறங்க வைப்பார் செவ்வாய். பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்து ஒருவருக்கு சொந்த வீடு, நிலம், மாட்டு பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பார். கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பார். பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஜாதகர் கொடிகட்டி பறப்பார். அபாரமான லாபம் தருவது. வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவரும் இவர்தான். செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவ 8ஆம் இடமாக வருவதால இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்ட செய்வார். அதே போல் ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும். அந்த வகையில விருச்சகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில் விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷ் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த ஜென்மராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதன் காரணமாக பொருளாதார ஏற்றம் உண்டுங்க. அரசாங்க அனுகூலங்கள் உண்டு. விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குருவினுடைய பார்வையால் தைரிய வீரிய ஸ்தானம் பலம் பெறுகிறது. 5ஆம் இடம் பலம் பெறுவதால் பொருளாதார ஏற்றம் உண்டுங்க. இவ்வளவு நாட்களாக என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீங்களோ அவற்றிற்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசினியர்களான உங்களுக்கு உற்சாகத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. முக்கியஸ்தர்களுடைய நட்புறவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். மனைவி வழியில் ஆதரவு நிச்சயம் உண்டுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர்கள் ஆதாயமான ஒப்பந்தங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கிடைக்க இருக்குதுங்க. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்கு. பொது வாழ்வில் மகிழ்ச்சி அளிக்கும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உண்டுங்க. உங்களுக்கு இந்த தருணங்கள்ல கட்சியில் பொறுப்போ அல்லது பதவியோ கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் ராகு சனி 5ஆம் இடத்தை நோக்கி நகர்வது ஆகிய அம்சங்களால் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. வயிறு உபாதைகள் ஏற்படலாம். 4, 5ஆம் இடங்கள் பாதிப்பதால் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில், தாயினுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்க. கர்ப்பிணி பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டுங்க. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. மன அழுத்தம் அதிகரிக்கும் என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அது மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாக நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல பாக்கியஸ்தானத்தில் உச்ச ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. வீண் செலவுகள் என்பது கட்டுக்கடங்கியே இருக்கும். அர்த்தாஷ்டக ராசியில் சனியும் ராகுவும் இணைந்திருப்பதால் உடல் நலன்ல கவனமாக இருப்பது நல்லதுங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. வெளியில் செல்லும் போது கவனமாக இருங்க. கண்ட இடங்களில் உணவருந்துவதை தவிர்த்துக்கோங்க. அதே போல் வெளியூர் பயணங்களின் போது பணம் மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். களவு போகக்கூடும். எனவே எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருக்கு உதவுவதற்காக கடனாக பணம் கொடுக்க வேண்டாம். திரும்ப கிடைப்பது கடினமாகுங்க. அதே போல் திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையுங்க. தசாபுக்திகளுக்கு ஏற்ப பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்று கிடைக்க இருக்க கூடுமான வரையில் வெளியூர் பயணங்களை ஒத்தி போடுவது நல்லதுங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் வக்ர சனியும் ராகுவும் இணைந்திருப்பதால் மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் ஆகியோர் சற்று அனுசரித்து வளைந்து கொடுத்து நடந்து கொள்வது மிகவும் அவசியங்க. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்கள் இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாம். சக ஊழியர்கள் எவரிடமும் நிர்வாகத்தினரை பற்றி விவாதிப்பது தவிர்ப்பது அவசியங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் விருச்சக ராசி அன்பர்கள் தாங்களுண்டு தங்களுடைய பணிகள் உண்டு என்று தங்களுடைய அன்றாட கடமைகள்ல கவனமாக இருப்பது தேவையற்ற பிரச்சனை ஏற்படுவதை தவிர்க்க உதவும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் விருச்சக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தில் மிக கடினமான போட்டிகள் நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. போலி பொருட்கள் அதிக அளவில் விற்பனைக்கு வருவதால் அன்றாட விற்பனையில் நீங்கள் போராட வேண்டியிருக்கும். இடையிடையே பண நெருக்கடியை நீங்கள் சமாளிக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகுங்க. முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. குறிப்பாக ஏற்றுமதி துறையினருக்கு விஷயத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. நிதி நிறுவனங்களுடைய கண்டிப்பையும் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது அவசியங்க. கூட்டாளிகளினாலும் பிரச்சனைகள் உண்டாகும். அதே போல இத்தருணங்கள்ல மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. விருச்சகராசினியர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக கிரகநிலைகளின் ரீதியாக கூற பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை கன்றுடன் கூடிய பசுவிற்கு அகத்திக்கீரை அல்லது பசும்புல் கொடுத்தாலும் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது.